எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருக்கீங்களா? வில்வப்பழம் மருந்துக்கு உதவுமா? என்னங்க இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? ஆமாம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வீக கனி என்று சொல்லப்படுகின்ற வில்வ பழத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இது என்ன தெய்வீக கனின்னா, சைவ கடவுளான சிவனுக்கு வில்வம் தான் தலமரம். அதனால் தான் எல்லா சிவன் கோயில்களிலும் வில்வ மரம் வளர்க்கப்பட்டு அதன் இலைகள் சிவனுக்கு மாலையாக சூட்டப்படுகின்றன. மேலும் வில்வ இலைகள் அதை தூவி சிவனை வழிபடுகின்ற மரபு நம் தமிழர்கள்ட்ட இருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த வில்வ பழம் நமது செரிமான உடல் ஆற்றலை மேம்படுத்தவும், மலச்சிக்கலை போக்கவும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றது. மேலும் வில்வப்பழம் இதய நோய், கல்லீரல் மற்றும் கணைய நோய்களுக்கும் ஒரு மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட WORLD HEALTH AWARE சேனலை ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க தெய்வீக கனியான வில்வப்பழத்தை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கலாம். வில்வப்பழத்தின் முக்கியமான மருத்துவ குணங்கள்: செரிமானம். வில்வப்பழம் உணவை நன்றாக ஜீரணிக்க, அதாவது செரிமானம் செய்ய உதவுகிறது. இது மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக, உணவு மருந்தாக பயன்படுது. குடல் ஆரோக்கியம். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சிறந்த உணவுகளில் வில்வப்பழமும் ஒன்று. இது குடல் புழுக்களை நீக்கவும் குடல் சுவர்களை பலப்படுத்தவும் உதவுகிறது. இதய நோய். வில்வப்பழம் இதய நோய்களை தடுக்கவும் இதயத்தை பலப்படுத்தவும், அதாவது வலிமைப்படுத்தவும் உதவுகிறது. குறிப்பாக வில்வ பழத்தில் உள்ள சில குறிப்பிட்ட கலவைகள் இரத்த அழுத்தத்தை கூட கட்டுப்படுத்த உதவுகின்றது. கல்லீரல் மற்றும் கணையம். வில்வ பழம் கல்லீரல் மற்றும் கணையத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இது கல்லீரல் நோய்களை தடுக்கவும் கணையத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த கணையம் சரியில்லைனா தான், கணையம் சீராக வேலை செய்யலை, கணையத்தில் இருக்கிற இன்சுலின் சரியாக சுரக்கலை அப்படின்னால தான் நீரிழிவு நோயே வருகிறது. அதாவது சர்க்கரை குறைபாடு என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிக்கல் வருது. அதனால் கணையத்தை சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா நாம் வில்வ பழத்தை பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தி. வில்வப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராட உதவுகின்றது. இதன் மூலம் நோய்கள் வராமல் தடுக்கலாம். பாருங்கள், நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிக அற்புதமான ஒரு மருந்தாகவும் உணவாகவும் இருக்குது இந்த வில்வப்பழம். நீரிழிவு எனும் சர்க்கரை நோய். வில்வப்பழம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு, அதாவது நீரிழிவு நோயாளிகளுக்கு, குறைபாடு உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாகும். வில்வப்பழத்தை நேரடியாகவோ அல்லது ஜூஸ் செய்தோ கஷாயம் செய்தோ சாப்பிடலாம். மேலும் வில்வப்பழத்தின் இலைகளை பாருங்கள், இதோட இலைகளை கூட கஷாயம் செய்து தொடர்ந்து குடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை வராது. உடல் நலம் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். அப்படியே நம்முடைய WORLD HEALTH AWARE சேனலை ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் பார்க்கலாம், கண்டு ரசிக்கலாம்.